அம்மா போயிட்டு வரேம்மா.
சரிங்கண்ணே.
அப்பா போயிட்டு வரேன்பா.
சரிம்மா.
என்ன அடக்கம் என்ன ஒடுக்கம் இருக்கிறீங்க. சனியன சனிய.
எத்தனாவது ஆட்டம்டா?
மூணாவது ஆட்டங்க.
ம். டேய் உன்ன.
ஏய் சிந்தாமணி, பஸ்ஸுக்கு நேரமாச்சு, வாடி.
கிருஷ்ணசாமி, பஸ் வந்து நிக்குது. மொத்த கூட்டம் இங்கதான் வரப்போகுது. டீ போட்டு ரெடி ஆயிக்க.
ம்.
ஏய், பஸ்ஸுக்குள்ள பாத்தியா?
ஒன்னும் தெரியலையே.
அப்புறம் என்னாச்சு?
சொல்றேன்.
அந்த ஜட போட்ட பொண்ணுக்கு பின்னால ஒருத்தன் பம்பராம் பாரு.
ஆமா,
ஏய் வாடி, போய் டீ சாப்பிடலாம்.
ஐயோ எனக்கு வேண்டாம், நீ போய் சாப்பிடு.
சரி இந்த நான் போய் சாப்பிட்டு வரேன்.
அவன் யாருன்னு தெரியுதா?
தெரியலையே.
அட என்னப்பா, 250 ரூபாய்க்கு நம்ம கடையில கடன் வச்சுட்டு ஓடினானே அந்த கேடி இவன்.
அவனா இது?
கடன் வாங்கும் போது முடி இருந்தது, திருப்பி கேட்டுருவாங்களோன்னு மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்கான். 250 ரூபாய் கடனுக்கே இவன் மொட்டை போட்டிருக்கானே, இதுவே 2500 ரூபாய் கடனா இருந்தா திருப்பதிக்கே மொட்டை போட்டு திருப்பதிக்கு நாமத்தையும் போட்டிருப்பான்.
ஒரு டீ கொடுங்க.
ம்.
என்னங்க டீ மட்டும் தானா, வடை போண்டாலாம் வேண்டாமா?
ஒண்ணு வேண்டாம்.
ஒரு டீ குடிக்கவா இவ்வளவு பெரிய பஸ்ல இருந்து இறங்கி வந்தீங்க? பாவ காசு இல்ல போட்டிருக்கு. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
என்ன செய்யலாம்?
வாயை பொத்தி தூக்கிட்டு போய் கண்ணெல்லாம் கட்டிட்டு தென்னந்தோப்புல மொத்த துணியை உருவி
உருவிட்டு அதே உடம்போட தென்னை மரத்துல ஏற சொல்லலாம்.
ஏற சொல்லி
அங்கிருந்து ரெண்டு தேங்காய் புடிங்கி போட சொல்லலாம். அப்பதாப்பா இவனுக்கு எல்லாம் புத்தி வரும்.
சிந்தாமணி, நீ அந்த டீ கடைக்காரங்கிட்ட ஏதாவது கலாட்டா பண்ணியா?
இல்லையே. ஏன்?
உன்னை வாய் பொத்தி தூக்கிட்டு போய் தென்னை மரத்துல கட்டி வச்சு மொத்த துணி உருவி இன்னும் என்னென்னவோ பண்ண போறாங்களாப்பா.
அந்த மொட்டை பையில போய் புடிச்சிட்டு வந்துட்டுமா?
இப்ப வேண்டாம், அவன் கூட பொண்டாட்டி குழந்தைங்கள வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு தனியா வரும்போது பிடிச்சிக்கலாம்.
யார் யார என்ன பண்றாங்கன்னு பாருப்போம்.
பஸ் புறப்படுது.
என்ன டீ கடை.
என்ன கடை வச்சிருக்க? இது என்ன பழம்?
பலாப்பழம்.
கிண்டல் பண்றியா?
நீ என்ன கிண்டல் பண்றியா?
அட வாழைப்பழம்யா.
டேய் தெரியுதுடா, அப்புறம் என்ன கேக்குற?
இந்த பழத்தை என்னால திங்க முடியல.
எங்க வாயை காட்டு. இந்த வாயை வச்சிட்டு நீ எல்லாம் வாழைப்பழம் சாப்பிட ஆசைப்படலாமா?
அப்ப நாங்க வாழைப்பழம் திங்கிறது எப்படி?
பழனிக்கு போ, பழம் சாப்பிடணும்னு ஆசையா இருந்தா அங்க பழத்தை பஞ்சாமிரதமா கரைச்சு வச்சிருப்பாங்க. இந்த வாய்க்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பஞ்சாமிரதம். வாங்கி ஒரு கையில ஊத்தி ஒரு நக்கு நக்கிட்டு போடா.
அப்ப இது என்ன பண்றது?
போட்டாங்க. இந்தாடா நீ தின்றா. டேய் இங்க வாடா. உனக்கு நான் சின்சியரா அட்வைஸ் பண்றேன். இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது. டேய் தேஞ்சு போன 50 பைசா மாதிரி மூஞ்சி வச்சிட்டு கொஸ்டின் பண்ற. போடா ராஸ்கல்.
யோ, உங்க கடை டீ நல்லா இருக்குமா?
ஏன் நல்லா இருக்காதுன்னு எந்த பண்ணாடையாவது சொன்னானா? ஜிடி நாயுடு தெரியுமா விஞ்ஞானி? அவர் ஃபார்முலா கடை இது. அவர் ஒரு பழத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு. எங்க கடை டீ இருக்கே ஏகப்பட்ட டேஸ்ட். ஒரு டீ எடுத்து ஒரு வா குடிச்சா டீ மாதிரி இருக்கும், அடுத்த வா குடிச்சா காபி மாதிரி இருக்கும், இன்னொரு வா குடிச்சா ஓவல் கொக்கோ மாதிரி இருக்கு. உங்களுக்கு எத்தனை டீ வேணும்?
2.
Master 2 tea order. கேள்விப்பட்டிருக்கியா? அவர் இந்த ரோட்ல போகும்போது கம்பல்சரியா நிறுத்தி 2 கப் டீ சாப்பிட்டு தான் போவாரு.
அப்படிங்களா?
டேஸ்ட்.
கந்தசாமி இங்க வா, கொண்டு போய் கொடு.
சீக்கிரம் கொண்டாயா. புடிடி.
கரப்பாம்பூச்சியா?
என்ன என்னமாச்சு?
என்னமோ பெருசா அவர் சாப்பிட்டுட்டே இவர் சாப்பிட்டுட்டே அப்படி இப்படின்னு சொன்னீங்க. இப்படிதான் ஊர் ஜனங்களை ஏமாத்திட்டு இருக்கீங்களா? இத பார், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கூப்பிடுவேன், போலீஸ கூப்பிடுவேன், இந்த இடத்தையே காலி பண்ண வச்சிருவேன். என்ன யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க? யோ, என்னைய வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நாக்க புடிங்கிற மாதிரி 4 வார்த்தை கேளுங்கயா.
இல்ல
யோ, நாக்க வேணாலும் புடிங்கய்யா, ஆனா 4 வார்த்தை மட்டும் கேட்டாதீங்க. உங்க வாய் நாத்த என்னால தாங்க முடியாது.
இவ்வளவு பெரிய பூச்சி விழுந்திருக்கு, கண்ணு தெரியல?
இவ்வளவு பெரிய கண்ணாடி போட்டுருக்க உனக்கே கண்ணு தெரியலன்னா இவருக்கு எப்படியா தெரியும்?
எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் பொண்டாட்டி யாரையா பதில் சொல்வா?
உன் அண்ணா, நான் என்னங்கண்ணா சொன்னேன்?
டேய் ரெண்டு பேருக்கு எருமாடு வயசாச்சு, புத்தி உங்களுக்கு
அண்ணா, இல்லைங்கண்ணா.
டீயை குடிச்சு பார்த்து போட்டு தானே அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்.
அண்ணா, அப்படி குடிச்சா அது எச்சிட்டீங்கண்ணா.
யோ, இதுக்கெல்லாம் தண்டனை என்னன்னு தெரியுமா? 14 வருஷம் கொலை கேஸ்க்கு சமம்.
ஐயோ, இந்த கடைக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைங்க. நான் வேலைக்கார பையன், மாவாட்டுவேன், தண்ணி எடுத்து வைப்பேன், அவ்வளவுதானுங்க. ஓனர் இவர்தாங்க.
கந்தசாமி,
இவ்ளோ கேட்டுட்டு இருக்கேன், மரம் மாதிரி நின்னுட்டு இருக்க. ஒண்ணு ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உன்னை காப்பாத்திருச்சு. இல்லைன்னா ஒரு வழி பண்ணிருப்பேன்.
இதுக்கு தான் சொல்றது, பாலை வாங்கணும்னா அதுல பூச்சி மருந்து அடிச்சிருந்தா இன்னைக்கு நமக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா?
பூச்சி மருந்தா?
ஆமா.
அத பால்ல கலக்கிறதா?
பால்ல? ஓ, அது வயல்ல கலக்கிறது.
யோ, என்னையா டீல சர்க்கரையே இல்ல?
என்னம்மா சொல்ற? டீல சர்க்கரை இல்லையா? நான் தான் 2 கரண்டி போட்டேனே.
அப்ப எப்படியா இல்லாம போவோம்?
நான் தான் போட்டேன்னு சொல்றேன்ல.
அப்போ நான் என்ன பொய்யா சொல்றேன்? எங்க இந்த டீல சர்க்கரை இல்ல தானே?
இது டீயே இல்லம்மா.
கேட்டியா?
யோ, ஏன் போய் சொல்ற? கந்தசாமி கொஞ்சம் பார்ப்பா.
டேய், உனக்கு நாக்கே இல்ல, அப்புறம் எப்படி சர்க்கரை பத்தி தெரியும்? சுமாரா.
சரி, எதுக்குமா உன் இந்த வா புடி.
யோ நிறுத்தியா? இதுல சக்கரை போடுறத பத்தி பிரச்சனை இல்ல, சக்கரை இருக்கா இல்லையாங்கறதா பிரச்சனை. இந்தா குடிச்சு பாத்துட்டு சொல்லு.
கொண்டாமா, நீ குடிச்ச டீய நான் குடிச்சு பார்த்துட்டு சொல்றேன்.
ஆமாமா, வாமாமா, இந்தாமாமா, போடா.
யோ நிறுத்தியா? இந்தா குடிச்சு பாத்துட்டு சொல்லு. பொடியா? யோ சும்மா பாக்காம குடிச்சிட்டு சொல்லியா?
என்ன
கிருஷ்ணசாமி, பொம்பளை கையால வாங்கி சாப்பிடுறதுக்கு நாட்டுல ஒவ்வொருத்தனும் அலையோ அலையன்னு அலையறான். நீ அலையாம கொள்ளாம தானா வருது. வாங்கி அடி, அடிச்சு பார்த்து சொல்லு.
குடியா?
குடிக்கிறாரு. இந்த டீல சர்க்கரை இருக்க?
இப்ப இருக்கும்யா. ஏன்னா இதுல என் உதடு பட்டிருக்குல்ல. யோ, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கியா?
டே, நான் போய் மீன் போடுறேன், கரண்ட் வருதான் பாரு.
அண்ணா இதுக்கு வருதுண்ணே.
அப்புறம் போலாம்டா. கரண்ட் வருதா பாரு.
எனக்கு வந்துருச்சு.
என்னடா சத்தத்தையே காணா?
இருடா பாக்குற.
சிந்தாமணி.
ஐயோ, என்னண்ணே கரண்ட் வச்சு கொண்டு போட்டீங்களா? போலீஸ் கிலீஸ் வந்து உங்களை பிடிச்சுக்க போதுண்ணே.
டேய், எனக்கு ஒண்ணும் தெரியாதுடா. டேய்,
முதல்ல உசு இருக்கான்னு பாருங்கண்ணே.
நீயே பாத்துறா.
ஐயோ சரி.
அண்ணே சத்தத்தையே காணோண்ணே, உயிர் போயிடுச்சு போல இருக்கு.
இதே அந்த பக்கம்டா.
அண்ணே மெதுவா அடிக்குதுண்ணே, உசுறு இருக்குதுண்ணே.
இப்ப என்ன பண்றது?
உடம்ப சூடத்துனா எல்லாம் சரியா போயிடும். முதல்ல பாதத்தை தேய்ங்க.
உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
அதெல்லாம் எங்க ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்க. நீங்க தேய்ங்கண்ணே.
என்னடா சூடு ஏற மாட்டேங்குது?
என்னை போட்டு தேய்ங்கண்ணே.
அப்படியா? இப்போ ஒரு
காலு மட்டும் இல்ல, உடம்பு பூரா தேய்க்க சொல்லு. இந்த ஒரு ரூபாய் வச்சுக்க.
போதுமாடா இது?
போதும்.
வேற எங்கடா தேய்க்கணும்?
வேற எங்கேயும் தேய்க்க வேணாம், பாதத்தை மட்டும் தேய்ங்க. என்னண்ணா இது நூறு எண்ணெயை வச்சு தேய்ச்சிட்டு இருக்கீங்க? போய் நிறைய எடுத்துட்டு வாங்க.
போதும்டா.
நான் சொல்றதுக்கு என்ன சும்மா தெரிஞ்ச மாதிரி பீத்திக்கிட்டு.
ஏன்டா இப்படி கோச்சுக்கிற? சரி, என் நேரம் தான்.
சீக்கிரம் போங்கண்ணே. அம்மா
அந்த ஆளே தேய்க்கிறேங்கிறாரு, நீ ஏன்டா வேண்டாங்கிற?
ஒரு ரூபாய்க்கு பாதம் வரைக்கும் தான்.
சரி 10 ரூபா வச்சுக்க. உள்ளங்கால இருந்து உச்சி வரைக்கும் தேய்க்கணும்.
அண்ணே அங்க சூடத்துனது போதும், இங்க தேய்ங்க.
இங்கேயா?
ஆமா.
சரி நவரு.
காலையில இருந்து வயித்துக்குள்ள எலி கரண்டர் மாதிரி கரபுரா கரபுரான்னு ஒரு சத்தம். நம்ம கடையில இருந்து ரெண்டு மசால் வடை எடுத்து தின்னுட்டேன். இந்த பாரு, நம்ம கடை மசால் வடைய இனிமே நான் திங்கிறது இல்லைன்னு சத்தியம் பண்ணிட்டப்பா.
கந்தசாமி, அந்த பொண்ணோட உதட்டு பாத்தியா?
எந்த பொண்ணு?
அதான் நம்ம கடையில் தகராறு பண்ணுச்சே. ரொம்ப சிவப்பா இருக்குல்ல, வெள்ளை கரைச்சி உதட்டு மாதிரி.
சிவப்புண்ணா? ஆட நீ நம்பாதப்பா இந்த காலத்து பொண்ணுங்களெல்லாம்.
ஏன்
அவளுங்கெல்லாம் உதட்டுக்கு செக்க செவேன்னு சாயத்தை பூசி ஏமாத்திடுவாளுங்க. நீ ஏமாந்துராத.
அப்படியெல்லாம் இருக்காதுப்பா. அந்த பொண்ணு முகத்தை பார்க்கும்போது எவ்வளவு லட்சணமா இருந்தது.
அப்படியா?
அது மட்டுமா, அவன் நடக்கும்போது எவ்வளவு நளினமா இருந்தது தெரியுமா?
எப்படி? இப்படியா இப்படியா?
போப்பா.
அட நீ எப்ப வைக்கப்படுற? நாளைக்கு அந்த பொண்ணு கடைக்கு வந்தா பல்லு இடிச்சிட்டு நிக்காத, முறப்பாயிரு. ஓரக்கண்ணால வேணா பாத்துக்க.
ஏன்
போய் ஒரு பொண்ணெல்லாம் செட்டப் ஆக வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா. ஏப்பா அவசரப்படுறீங்க? இந்த பாரு, இன்னொரு தடவை அந்த பொண்ணு டீ கடையில வந்து கலாட்டா பண்ணா ஏண்டி என் கடைக்குள்ள வந்து கலாட்டா பண்றேன்னு
இங்கெல்லாம் பிடிக்க முடியாது.
இங்க பிடிக்க மாட்டியா? அப்ப அங்க வாழத்தோப்புல வச்சு புடி.
முடியாதுப்பா,
கடையில வந்து எவ்வளவு கலாட்டா பண்ணிருக்காவா?
முடியாதுப்பா.
இல்ல நீ புடிக்கிற அந்த கண்கொள்ளா காட்சியை நான் பாக்குறேன்.
என்ன?
யோ,
மறுபடியும் தகராறு பண்ண வேண்டாயா? தாக்கு தாக்கு விடாத தாக்கு, அப்படி தாக்கு.
ஏன் கடையில வந்து கலாட்டம் பண்ண
அது ஏன் தப்பு இல்ல,
பின்ன ஒப்பந்தப்பா
சொல்லு.
மச்சம் பண்ற தப்பு.
மச்சான அவன் வேறயா? அந்த நாய்கிட்ட சொல்லி வை, மூஞ்சி தலையில வச்சு தரத்தான்னு தேய்ச்சி போடுவேன்.
அதுல மச்சம்.
மச்சமா?
மச்சம் என் உடம்புல 8 மச்சம் இருக்குது. 8 மச்சம் இருக்கிற பொண்ணுங்களா இப்படித்தான் கலாட்டா பண்ணுவாங்க.
இப்ப என்ன பண்றது?
உலகத்திலேயே மொத அதிர்ஷ்டசாலி நீ தான். 8 மச்சத்தையும் காமி, அப்பதான் விடுவோம்னு ஒரு அதிரடி தாக்கு தாக்கு.
8 மாசத்தை காட்டு, அப்பதான் உன்னை விடுவேன்.
அவ்வளவுதானே? வா.
என்னப்பா
ஏய் மச்சமன்ன டீ கடை வரைக்கியா இவ்வளவு வீசியா காட்டேன்னு கூட்டி போறா?
மச்சத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டல, சீக்கிரம் வாயா.
நானும் பார்க்கணும்.
அந்த ஆளு அந்த பக்கம் திரும்பி நிக்க சொல்லு, அப்பதான் நான் காட்டுவேன்.
இந்த பாருமா, உலகத்திலேயே நீ மாலை கண்ணுக்காரனை பார்த்திருப்ப, எனக்கு தண்ணியை கண்டாலே கண்ணு தெரியாது. என்ன நம்பி நீ காட்டலாம்.
நான் காட்ட மாட்டேன்.
கந்தசாமி, நீ கொஞ்சம்.
கிருஷ்ணசாமி, <laughs> வேர்ல்ட்லயே ரியல் ஜென்டில்மேன் நான். பாரு,
1 2
பெருசா.
3 4
அடடா, பின்மண்டையில எனக்கு ஒரு கண்ணில்லாம் போச்சே.
5 6. இதுக்கே எப்படியா?
ஓ, இந்த தண்ணி, இந்த தண்ணி.
தண்ணி தெளிச்சாலாம் எழுந்திருக்க மாட்டாரு, தூக்கி குளத்துல போடு.
மயக்கத்தை தெளிய வச்சிருக்கேன். நாளைக்கு வந்து அந்த 2 மச்சத்தையும் காட்டி போயிரு. கிருஷ்ணசாமி.